பிரியமானவர்களே, நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்படி கிளம்புறோம்? அதுக்கு ஒரு பட்டு சேலை கட்டி நகையெல்லாம் போட்டு நல்லா எதிர்பார்த்து கல்யாணத்துக்கு ஒரு ஆயத்தத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிறோம். வேதத்தில் கூட எழுதியிருக்கு, கல்யாண வஸ்திரம் தரித்திராத இவனை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு திருமணத்துக்கு போகும்போது நம்ம இவ்வளோ ஆயத்தமாக நம்ம இருக்கிறோம். அப்போது நம் தேவனிடத்திலிருந்து நாம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அற்புதமும் அடையாளமும் நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிற நாம் எப்படி இருக்கணும்? விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்றைக்கு அக்காவே சொல்கிறா, 4 நாட்களாச்சு, நாறி போகுமே. அந்த லாசரு அவனை இறந்து அவனை உள்ளே புதைச்சி 4 நாள் கல்லறையை திறன்றாரு ஆண்டவர். அவன் நித்திரையா இருக்கிறான்றாரு. எப்படி நம்ப முடியும்? கூட பிறந்த அக்கா நம்பலை. ஆண்டவரே நாருமே, ஸ்மெல் அடிக்குன்றான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, விசுவாசம் உள்ளவளாயிரு. அன்றைக்கு லாசருவே வெளியே வா என்று சொல்லும்போது அவன் உயிரோடு அவன் உயிர்த்தெழுந்தான். பிரியமானவர்களே, இன்றும் நம் வாழ்க்கையில் நடக்காது, இல்லை அவ்வளோதான், இது எனக்கு கிடைக்குமா, இது நடக்குமா, இது முடியுமா, இது பெரிய காரியமாச்சே அப்படின்னு சொல்லி என்ன நினைக்கிறீங்களா? நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பின தேவனுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை, விசுவாசிக்கணும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் மகிமையை காண்பீர்கள். பிரியமானவர்களே, ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறீங்க, இல்லை, என் தேவன் இல்லாதவற்றிலிருந்து உருவாக்குகிறவர். அன்றைக்கு அந்த சாறிபாத்து விதவை வீட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனூணு மாவு தான் இருந்தது. ஆனால் தேவன் அதை கடைசி வரையில் அதை காலியாகாமல் வச்சிருந்தார். ஆம், உங்கள்கிட்ட கொஞ்சோண்டு தான் விசுவாசம் இருக்கா? கவலைப்படாதீங்க, அந்த விசுவாசத்தை விட்டுறாதீங்க. விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. தேவனிடத்துல வாக்கு தத்துவத்தை சொல்லி சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நம்புங்க, விசுவாசிங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில் சீக்கிரமாய் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்து உங்களை சாட்சியாய் தேவன் நிறுத்தப் போகிறார். எல்லாரோட கண்களும் என்ன செய்ய போகுதுன்னா, உங்களை பார்த்து பிரமித்து ஆச்சரியப்பட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.